நாய் மாடு மாதிரி கத்துமா, மான்னு கத்துமா, அந்த மாதிரி சீமானு ஐடிசி ஹோட்டலில் போயிட்டு வெளியில் நின்றுக்குன்னு நிர்மலாமா நிர்மலாமா மாமான்னு வெளியில் போய் நின்றுக்கிறார். அழையா விருந்தாளி இவர் போயிருக்கிறது நோக்கம். இப்போ சீமான் போயிட்டு அங்கே ஃபுல் சரண்டர், ஃபுல் சரண்டர், எல்லாத்தையும் எல்லா மரண சாசனத்தை கூட எழுதி கொடுக்குற அளவுக்கு.
ரீசெண்டா எங்கேயுமே அவர் பேசுறது ரொம்ப கம்மியாயிருச்சு.
நீதிமன்றங்கள் மிக கடுமையா அவர் வாட்ச் பண்ணிட்டு இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட அவர் வந்து பெயிலில் இருக்கிற மாதிரி தான். இந்த தீர்ப்பு வந்துடுச்சுன்னா ஒட்டு மொத்தமாக நாம் தமிழ்னு ஒருத்தன் வெளியில சொல்றதுக்கே அவமானப்படக்கூடிய அளவுக்கு இந்த ஆள் உருவாக்கிடுவார். இந்த பாஞ்சாலங்குறிச்சி படம் எடுக்கும்போது அந்த அசிஸ்டன்ட் டைரக்டருங்க கிட்ட இவர் ஒரு வார்த்தை சொல்லிக்கிறாரு, டேய் நான் இயக்குனர், எப்படி வேணா ஹீரோயின் மதுபாலாவை நான் கரெக்ட் பண்ணிடுவேன், அசிஸ்டன்ட் டைரக்டருங்களாம் எதை எதனா ஒன்று கரெக்ட் பண்ணிக்கோங்கடா. எவ்வளோ பெரிய புத்தி அது. இந்த சமூக பொறுப்போ ஒரு குடும்ப தலைவனுடைய ஒரு பொறுப்போ எதுக்குமே தகுதியற்ற ஒரு தற்குறி நாய் தான் இந்த நாய் சீமான்.
அறிவு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு விசிகா மாநில பேச்சாளர் நீல.சந்திரகுமார் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசுவோம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்மா.
ஆனா சீமான் வந்து நிர்மலா சீதாராமன் சந்திச்சு வந்திருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி வந்து செங்கோட்டையன் போய் பார்த்திருக்கிறாரு, கேசி பழனிசாமி பார்த்திருக்காங்க, இப்போ இவரும் பார்த்திருக்கிறாரு. இந்த சந்திப்பை எப்படி பார்க்குறீங்க?
செங்கோட்டையன் கேசி பழனிசாமி போய் பார்க்கறதுங்கிறது அவங்க கட்சியை ஒன்றிணைக்கிறதுக்காக ஒரு போராட்டமாக. பிஜேபி தான் அந்த கட்சியை துண்டு துண்டாக்குனாங்க, மறுபடியும் அவங்களே வந்து ஒன்றிணைக்கணுன்றத அர்த்தத்தில் போகிறாங்க. அது சரி. இரும்படிக்கிற இடத்துல ஈகுனா வேலைன்ற மாதிரி இவர் ஏன் போயிருக்கிறாருன்னு தெரியல. அதாவது நாய் வந்து எப்படி குலைக்கும், லொல்லோன்னு தான் குலைக்கும். நாய் மாடு மாதிரி கத்துமா, மான்னு கத்துமா, அந்த மாதிரி சீமானு ஐடிசி ஹோட்டலில் போயிட்டு வெளியில் நின்றுக்குன்னு நிர்மலாமா நிர்மலாமா மாமான்னு வெளியில் போய் நின்றுக்கிறார். அழையா விருந்தாளி இவர் போயிருக்கிறது நோக்கம், உச்ச நீதிமன்றத்தில் விஜயலட்சுமியுடைய வழக்கு திமுக மிகப்பெரிய அளவில் எல்லா எவிடன்ஸையும் அரசு சார்பாக சப்மிட் பண்ணிட்டாங்க. இங்கே மோடியே நினைச்சா கூட அந்த வழக்கில் உள்ள வந்து வாதாட முடியாது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அட்வொகேட் ஜெனரல் தான் வாதாட முடியும். அவங்களே ஒன்றும் பண்ண முடியாத அளவுக்கு கிடுக்குப்பிடி போட்டாங்க. இப்போ இதை வச்சு பிஜேபி ஒரு செக் நகர்த்துது. இப்போ சீமான் போயிட்டு அங்கே ஃபுல் சரண்டர், ஃபுல் சரண்டர், எல்லாத்தையும் எல்லா மரண சாசனத்தை கூட எழுதி கொடுக்குற அளவுக்கு மொத்தம் முடிஞ்சு போச்சு.
ஓகே, படுத்தே விட்டான அளவுக்கு
எடப்பாடிக்கு போட்டி இன்னைக்கு சீமான் தான், அங்கே யாருன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவர் ஃபுல்லாக போயிட்டு அதனுடைய வெளிப்பாடு தான் இனிமே பார்த்தீங்கன்னா மொத்தமாக வக்பு வாரியத்துக்கு எதிர்பார்ப்பார் சீமான்.
சீமான்.
இந்து அறநிலைத்துறை அப்படிங்கிற ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாரு இல்லையா,
நம்ம அறநிலைத்துறை வந்து அறமற்ற துறையாயிருச்சு அப்படின்ற மாதிரி.
இது எல்லாமே ஆர்எஸ்எஸ் குரல்கள் தான்.
உண்மையிலேயே சீமானை பொறுத்த வரைக்கும் அவருடைய அழிவு காலம் ஸ்டார்ட். ஒட்டு மொத்தமா அந்த கட்சிக்கும் எதுக்கு யாருக்குமே எந்த ஒரு பயனும் இல்லாத அளவுக்கு ஒரு தனி மனிதனுடைய ஒழுக்கக்கேடு செயல் எடுத்துன்னு போயிட்டு நிற்க வைக்க போகுது. பாஜக மிக அருமையான ஒரு கேம் பிளே சீமான் மேல போட்டுடுச்சு.
ரீசெண்டா எங்கேயுமே அவர் பேசுறது ரொம்ப கம்மியாயிருச்சு.
நீதிமன்றங்கள் மிக கடுமையா அவர் வாட்ச் பண்ணிட்டு இருக்குது. இப்ப கிட்டத்தட்ட அவர் வந்து பெயில்ல இருக்கிற மாதிரி தான். இந்த வழக்கை நாங்க வெளியில அவுட் ஆஃப் the settlement பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு தரப்பா போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இன்னும் நீதிமன்றத்துக்கு முழுமையான விவரம் அதுக்கப்புறம் தான் போய் சேருது. விஜயலட்சுமி தரப்புல இருந்து அரசு தரப்புல இருந்து அங்க மூவ் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு சம்பவமே நடக்கல, இவங்க வந்து பொய்யா தாக்கல் பண்ணியிருக்கிறாங்கன்றது வந்துச்சு. இப்போ மே மாதம் கோர்ட் லீவ் முடிஞ்ச பிறகு அவரோட கேஸ் வரும்போது மிக தெளிவான ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரப்போது. அப்போதான் எல்லாருக்குமே ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கு ஒரு நிம்மதியான ஒரு பெருமூச்சு இருக்கும்.
ஓகே, இங்கே இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இந்த வக்ஃப் வாரிய சட்டம் வந்து அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் கச்சத்தீவு பத்தி இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் விட்டுட்டு அறநிலைத்துறையை திருப்பி உள்ள கொண்டு வந்து இப்போ சீமான் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பேசுறாரு.
பெரும்பான்மை வாதத்துக்கு எப்பவுமே ஆதரவான ஆள் தான் சீமான். ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு குரலா சீமான் முழு சங்கியா மாறிட்டார். முடிஞ்சிடுச்சு, அவள் தான். கொஞ்சம் கொஞ்சமா சந்திரமுகியா மாறி இருந்தாரு. இப்போ முழுமையான சந்திரமுகிய ஒட்டுமொத்த மக்களும் இன்னைக்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இந்து அறநிலைத்துறைனா என்ன, எதுக்காக இந்து அறநிலைத்துறை உருவாக்கப்பட்டதுன்ற வரலாறே தெரியாது. நீதி கட்சி பீரியட்ல ஏற்கனவே இருந்த அரசு அறநிலைத்துறைக்கு முன்னாடி கோயில் நிர்வாகித்து சேர்ந்தவங்க மொத்த பேருமே ஊழல், கஞ்சா, அபியூஸ் பண்றது, கற்பழிப்பு, எல்லா கோயில்களுமே அவ்வளோ அட்டூழியங்கள். இதை தடுக்கிற நோக்கத்துக்காக தான் கடவுள் மறுப்பாளர்களா இருந்த நீதி கட்சிக்காரர்களே இந்து அறநிலைத்துறையை உருவாக்கி அது ஒழுக்கமான முறையில கடைபிடிச்சு வராங்க. நீங்க தமிழ்நாட்டுல எந்த கோயிலுக்குன்னா போங்க, மேக்சிமம் கொஞ்சம் சுத்தமா இருக்கும். இந்து அறநிலைத்துறை இருக்கிறதுனால சுத்தமா இருக்கும். சிதம்பரம் கோயிலுக்கு போங்களேன், அங்க நடக்காத அட்டூழியங்களே இருக்காது. ரவுடி ஐயருங்களை நீங்க அங்க பார்க்கலாம், ரேபிஸ்ட் ஐயருங்களை பார்க்கலாம், பிட் பாக்கெட் ஐயருங்களை நீங்க பார்க்கலாம் சிதம்பரம் கோயில்ல. அந்த சிதம்பரம் கோயில் சுத்தி இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 2000 ஏக்கர் நிலங்கள் எல்லாமே பஞ்சமி நிலம். இவர் சீமான் இப்ப சமீபத்துல பஞ்சமி நிலத்தை மீட்டெடுக்கிறதுக்காக ஒரு போராட்டம் பண்ணார், ஞாபகம் இருக்குதுங்களா?
இருக்கு.
இவருக்கு அந்த பஞ்சமி நிலம்னா என்ன, அது யாரால கொடுக்கப்பட்டது, எந்த ஆண்டு கொடுக்கப்பட்டது, எந்தெந்த வரையறையில கொடுக்கப்பட்டது, இன்னைக்கு யார் அதை அனுபவிச்சுட்டு இருக்கிறா, எந்த வரலாறும் தெரியாது. தாழ்த்த பட்டியலின மக்களை ஏமாத்துறதுக்காக ஒரு பஞ்சமி நில மீட்பு போராட்டம், ஒரு அடையாள போராட்டம் மாதிரி.
ஏர்போர்ட் மூர்த்தியில வந்து பேசிட்டு இருந்தார், சம்பந்தமே இல்லாம.
யாருன்னா வந்து பேசுவாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா அந்த வரலாறு இந்த இழவு சீமானுக்கு தெரியாது.
ஓகே,
ஏன்னா இப்போ சிதம்பரம் கோயில் வந்து பிரைவேட்ல இருக்குது, இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் அது இல்லை. இப்போ இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் அது வந்ததுன்னா 2000 ஏக்கர் நிலம், நான் சொல்றது ரொம்ப கம்மி தான், ஏகப்பட்ட நிலங்களை வந்து அங்கே பஞ்சம நிலமாவே இருக்குது. அதை தொடர்ச்சியா விடுதலை சிறுத்தைகள் 30 வருஷத்துக்கு மேலே நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். அப்பப்போ அந்த சாமியாருக்கு வந்து வெள்ளுடை வேந்தர்கள் மாதிரி, வெண்கொடை கீழ் வேந்தர்கள் மாதிரி வருவாங்க, வந்து ஒரு சமரசம் பேசி கொஞ்சம் இது பண்ணிட்டு போற மாதிரி, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற மாதிரி போவாங்க. ஆனால் இன்னைக்கு சீமான் இந்து அறநிலைத்துறை அறமற்ற துறையா மாறி இருக்குது அப்படிங்கிறது வந்து இங்க கொளுத்தி போடுறது. இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஒரு சப்போர்ட்டர் மாதிரி ஒரு பக்கம். ஆனா இந்துத்துவ வெறியர்களுக்கு தான் சீமான் சப்போர்ட்டர், இந்துக்களுக்கு சப்போர்ட் கிடையாது. ஏன்னா இந்துக்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறது இந்து அறநிலைத்துறை சப்போர்ட்டா இருக்குது. இன்னும் சொல்ல போனா திமுக அரசே சப்போர்ட்டா இருக்குது. எல்லா விதத்திலும் நம்ம பார்க்கிறோம். எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு அமைச்சர் சேகர் பாபு டஃப் கொடுத்துருக்கிறார்.
இந்த வாட்டி பயங்கரமா பண்ணிட்டு இருக்காரு.
ராஜேந்திர பாலாஜிக்கு அவர் டஃப் கொடுத்துக்கின்னு மாநாடுலாம் நடத்தினுக்கிறாரு. முருகப்பெருமான் மாநாடு, இன்னைக்கு கூட ஏதோ வள்ளி கும்மி எல்லாமே அது ஒட்டுமொத்தமா அந்த மாதிரி இருக்கிறாங்க.
ஆமா, நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஆனா இந்துத்துவ வெறின்றது வேற, இந்துக்கள் அப்படிங்கிறது வேற. நம்ம அப்படிதான் புரிஞ்சுக்கணும். இது சீமானுக்கு வந்து ஒட்டுமொத்தமாப்பா இந்த சமுதாயத்துக்கே ஒரு எந்த விதமான ஒரு ஊசி போன அளவுக்கு கூட நன்மை இல்லாத ஒரு நபர் யாருன்னா சீமான். சமீபத்துல கூட ஏதோ ஒரு ஷார்ட்ஸ்ல பார்த்தேன், 2 எம்எல்ஏ 2 எம்பி வாங்கிட்டா அப்படி வெளியில வரும்போது இப்படி காலர் தூக்கி விட்டுட்டு வராங்கன்ற மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப சீப்பா பேசுற மாதிரியான ஒரு வார்த்தை. எங்க கட்சியில 4 எம்எல்ஏ 2 எம்பி இருக்கிறாங்க, இதனால எவ்வளோ பெரிய பயன் தெரியுங்களா? இவரால இந்த மக்களுக்கோ அவர் சார்ந்திருக்கக்கூடிய அந்த கட்சிக்காரருக்கோ ஏதாவது ஒரு சின்ன லெட்டர் பேட்லயாவது ஒரு யூஸ் இருக்குமா? இன்னைக்கு ஒவ்வொரு மாணவர்களும் வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கு வருஷத்துக்கு 36 லட்சம் ரூபாய் தமிழ்நாடு அரசு ஏடி வெல்ஃபேர் கொடுக்குது. இதை வாங்கி கொடுத்தது எங்க விடுதலை சிறுத்தைகள் எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் தான். தாட்கோ லோன் 5000 அப்ளிகேஷன் பெண்டிங் இருந்தது. உடனடியா விடுதலை சிறுத்தைகளை எம்எல்ஏ சிந்தனை செல்வன் தான் போயிட்டு சிஎம் கிட்ட பேசி ஒரே கையெழுத்துல 174 கோடி ரூபாய் சாங்ஷன் கொடுத்தாங்க. முடிஞ்சதுல. இந்த மாதிரி ஒரு பட்டியலே சொல்ல முடியும். இந்த கடந்த 4 வருஷத்துல இந்த 4 எம்எல்ஏக்கள் பண்ணியிருக்கக்கூடிய ஒர்க் அவ்வளோ இருக்குது. அது மாதிரி ஒரு வேலை இவரால் சொல்ல முடியுமா? நாங்களும் அங்கீகாரம் வாங்கியிருக்கிறோம், அவங்களும் அங்கீகாரம் வாங்கியிருக்கிறாங்க. ஆனா யாருக்கு யார் யூஸ்? மக்களுக்கு பயனளிக்கக்கூடியதுதான் ஒரு கட்சி. இவர் வைத்து வளர்க்கறதுக்கும் இவர் பிள்ளைங்களை வளர்த்துக்கிறதுக்கும் இவங்க பொண்டாட்டிக்கு போடுறதுக்கும் இதுக்கு தவிர இந்த கட்சி அவர் வேற எதுக்குமே பயன்படுத்துறது கிடையாது.
ஆனா வெளியில தமிழர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்புன்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
அங்க நடக்கிற விஷயங்களே வந்து அந்த கட்சியில யாருக்குமே தெரியலையா, அல்லது தெரிஞ்சு நமக்கும் ஏதோ ஒன்று கிடைக்குதே அப்படிங்கிற மாதிரி இருந்துடுறாங்களான்னு தெரியல.
இல்ல, இப்ப தெரிஞ்ச எல்லாரும் வெளியே வந்துட்டு இருக்கிறாங்க.
கூட காலி ஆயிடும், அவ்வளவுதான். இந்த தீர்ப்பு வந்துடுச்சுன்னா ஒட்டு மொத்தமா நாம் தமிழ்னு ஒருத்தன் வெளியில சொல்றதுக்கே அவமானப்படக்கூடிய அளவுக்கு இந்த ஆள் உருவாக்கிடுவார்.
ஓகே. கலைஞர் நூற்றாண்டு நூலகம் அந்த இதை பத்தி ரொம்ப இழிவா பேசியிருக்கிறாங்க. அங்க வந்து யாரும் படிக்க போறது இல்ல, லவ் பண்ண தான் போறாங்க, அவங்களுக்கு நீங்க வசதி ஏற்படுத்துற மாதிரி ஏசி கீசி எல்லாம் போட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமானும் பேசியிருக்காங்க. அதை தொடர்ந்து சாட்டை துரைமுருகனும் பேசியிருக்காங்க.
அதாவது மகாபாரதத்துல ஒரு நன்றி சொல்லுவாங்க, திரௌபதிக்கு வந்து அந்த புடவைய இழுக்கிற மாதிரியா உருவுக்கிற மாதிரி அப்படி. அப்ப அந்த சபையில 5000 பேருக்கு மேல உட்காந்துருக்குறாங்க. அங்க துரியோதனனும் இருக்கிறான், தருமனும் இருக்கிறான். அப்போ கிருஷ்ண பரமாத்மா கேட்கிறாராம், இந்த அவையில் இருக்கிறவங்களை பத்தி என்ன நினைக்கிற துரியோதனா அப்படின்னு கேட்கும்போது, இந்த அவையில் இருக்கிற மொத்த பேருமே அயோக்கியனுங்க, ஒரு பெண்ணுடைய உடலை பார்க்கறதுக்காக வந்திருக்கக்கூடிய காம பிசாசுங்க அப்படின்றது துரியோதனன் சொல்றான். அதே கேள்வியை தருமன் கிட்ட கேட்கிறாரு, இங்க இருக்கிறவங்க எல்லாருமே அப்பாவிங்க, ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு துயரம் நடக்குது, இதை தடுக்க முடியலையேன்ற ஒரு குற்ற உணர்ச்சியில் உட்காந்துருக்குறாங்க. கேள்வி ஒண்ணுதான், பார்வை வேறு.
பார்வை வேறு.
சீமானுடைய பார்வை அவருக்கு பிறப்பிலேயே அந்த மாதிரியான ஒரு பார்வை உண்டு. அவரோட ரொம்ப வருஷமா சின்ன வயசுல இருந்து பயணிச்சவர் வந்து எங்க கட்சியில் இருக்கக்கூடிய கொள்கை பரப்பு செயலாளர் சிபி சந்திர அண்ணன் ரொம்ப சொல்லுவார், ஒரு இழி பிறப்பு இவனை மாதிரி யாருமே கிடையாது தம்பி. அந்த கட்சியில ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் இருந்தார். வேலூர் ஜெயிலில் சீமான் இருக்கும்போது தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழரை கொண்டு போய் சேர்த்தது ஒரு சிபி சந்திரன் தான், அவர் இயக்குனர். அப்ப சொல்லுவார், அப்படி சொல்லும்போது எவ்வளோ கீழ்த்தரமான விஷயங்கள் சொல்ல முடியுமோ அவ்வளோ, யாரை பார்த்தாலுமே அந்த பார்வையே வல்கரான பார்வை தான். இந்த பாஞ்சாலங்குறிச்சி படம் எடுக்கும்போது அந்த அசிஸ்டன்ட் டைரக்டருங்க கிட்ட இவர் ஒரு வார்த்தை சொல்லிக்கிறாரு, டேய் நான் இயக்குனர், எப்படி வேணா ஹீரோயின் மதுபாலாவை நான் கரெக்ட் பண்ணிடுவேன், அசிஸ்டன்ட் டைரக்டருங்களாம் எதை எதனா ஒன்று கரெக்ட் பண்ணிக்கோங்கடா. எவ்வளோ பெரிய புத்தி அது. இதை வந்து எப்படி பப்ளிக்ல சொல்லி வச்சிருக்கிறாரு. இது எனக்கு சிபிஎன் சொல்லும் போது என்னன்னா இப்படியான இருந்தாலும் இருப்பான். இதை விட இன்னொரு கொடூரம் என்னன்னா, ஒரு ஆபீஸ், அதுல மேதகு பிரபாகரனுடைய போட்டோ புக்ஸுங்க எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு அலுவலகம் கம் லைப்ரரி. அந்த லைப்ரரியில தான் காலையில 8 மணிக்கு போதையில குடிச்சிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விஜயலட்சுமியை கற்பழிச்சது இந்த அலுவலகத்தை தான்.
அந்த
அலுவலகத்தில் நைட்டெல்லாம் ஃபுல்லா குடிச்சிட்டு அந்த போதையினுடைய காலையில கொஞ்சம் அரை போதையில இருக்கும்போது மறுபடியும் குடிச்சிட்டு 8 மணிக்கு காலையில ஒருத்தன் போதையில இருக்கான்னு என்ன சொல்லுவேன்? அதுலதான் முதல்ல முதல்ல விஜயலட்சுமியோட ஸ்டேட்மெண்ட் அதில் தான் கொடுத்துருக்குது. அப்போ ஒரு லைப்ரரியை எப்படி பார்க்கணுன்ற ஒரு பார்வையோ ஒரு அறிவோ சீமானுக்கு அறவே கிடையாது. அந்த அறவே காட்டுக்கு எதுவுமே தெரியாது. வாட்ஸ்அப் செய்தி தான் அந்த ஆளை பொறுத்த வரைக்கும். அண்ணா நூற்றாண்டு நூலகம் இன்னைக்கு எத்தனை மாணவர்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு பயனா இருக்கு தெரியுமா?
மேல் படிப்பு படிக்கக்கூடிய பசங்க, டவுன்லோட் பண்ண முடியாத பசங்க எல்லாருக்குமே. அப்போ அதை சுட்டி காட்டுறதா இருந்தா எப்படி காமிக்கணும்? இன்னும் புத்தகங்களை அதிகப்படுத்துங்க, இன்னும் அதிகமான சேரங்களை போடுங்க, இன்னும் சொகுசான முறையில் படிக்கிறதுக்கு உண்டான வசதி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்க, அதை சொல்லி சுட்டி காமிச்சின்னா நீ போட்டுதலுக்குரியவர்.
அதுல இருக்கிற நிறை குறைகளை பார்த்து நீங்க அதை
ஆனால் படிக்க போகிற மாணவர்களை மனசுல என்ன மாதிரி நீ சொல்லி கொடுக்குற? அந்த பேரண்ட்ஸுக்கு என்ன நினைப்பாங்க? லைப்ரரி போயிட்டு வரமா அப்படின்னு சொல்ற வீட்டில் ஒரு பொண்ணு சொல்லிட்டு போகுதுன்னா
வீட்டிலே பார்வை மாறும்ல.
இந்த பொறிக்கு சொன்ன இந்த வார்த்தை தானே மனசுல பதியும். இவன் குடும்பத்தை பத்தி பேசுறான், தான் பையனுடைய எதிர்காலத்தை பத்தி பேசுறான். அவனுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது மட்டும் ஐயோ நான் ஒரு பையனை பெற்று வச்சிருக்கிறேன், டேய் நீ யாவது பையனை பெற்று வச்சுக்கிற. எத்தனை பேர் பெண் குழந்தைங்களை பெற்று வச்சுட்டு மடியில கனத்தோட உட்காந்துருக்குறாங்க, நம்ம கண் எதிர்க்கு பார்க்குறோம்ல. இந்த சமூக பொறுப்போ ஒரு குடும்ப தலைவனுடைய ஒரு பொறுப்போ எதுக்குமே தகுதியற்ற ஒரு தற்குறி நாய் தான் இந்த நாய் சீமான்.
சாட்டை துரைமுருகனும் அதே பேசியிருக்காரு திருப்பி மீடியாலே.
அதுகிட்ட இருந்து வந்தா அது மட்டும் என்னவா இருக்கும்? அது என்னவா இருக்கும்? அது ஏற்கனவே அவங்கள பத்தி பேசுறதுக்கு நம்மளுக்கு எனக்கு பிடிக்கிறது இல்லைப்பா. எனக்கு ரொம்ப அனுபவமா தெரியும் அவங்கள பத்தி. ஒரு இதை விமர்சிக்கிறதுக்கு கூட ஒரு தகுதியான நபர் வேணும்னு சொல்லுவாங்களே, அது கிடையவே கிடையாது. அருவருக்க தகுந்த அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு பக்கத்துல ஒரு பேர் எழுதணும்னா சீமான் அப்படின்றத தள்ள தெளிவா எழுதலாம். அவனுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா யாரு காலை வேணாலும் நக்கி பழைப்பான். யாரையும் விமர்சிக்கிறதுக்கு உண்டான தகுதியே இல்லாத ஒரு நபர் தான் சீமானை பொறுத்த வரைக்கும். கலைஞர் நூற்றாண்டு விழா, அண்ணா நூற்றாண்டு விழா, இதெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு லைப்ரரிக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல மாணவர்களுக்கு லைப்ரரி உருவாக்கிட முடியாதா அப்படிங்கிற ஏக்கம் தான் எல்லா கட்சிகள்லையும் இருக்கும். ஆனா இந்த தற்கொலை மட்டும் பத்தியா எந்த மாதிரியான பார்வை வைக்கிறான்?
ஓகே, நான் பல்வேறு விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. இன்னொரு நேர்காணலில் சந்திப்போம். ரொம்ப நன்றி.
வணக்கம்.